வடபாதிமங்கலம் அன்னதான பிரபு ஐயப்பன் பெயரில் தினமும் 500 பேருக்கு உணவு அளித்து வரும் ஐயப்ப சுவாமி பக்தர். திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம் எள்ளுக்கொள்ளை பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல் குருசாமி. இவர் பல வருடங்களாக ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து செல்வது வழக்கம். சக்திவேல் குருசாமி ஆரம்ப காலத்தில் மாலை அணிந்து செல்லும்போது மிகவும் வறுமையில் இருந்ததாகவும், அப்போது பசியும் பட்டினியுமாக கோவிலுக்கு சென்றதாகவும், ஐயப்பன் அருளால் தான் தற்போது நல்ல நிலைமையில் உள்ளதாகவும், தன்னை போன்று யாரும் பட்டினியாக செல்லக்கூடாது என்பதற்காக வடபாதிமங்கலம் பேருந்து நிலையம் அருகே 48 நாட்களுக்கும் தினமும் 500 பேருக்கு அப்பளம், வடை பாயாசத்துடன் சைவ விருந்து ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து 6 வருடங்களாக செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். வடபாதிமங்கலம் பகுதியில் ஐயப்பன் கோவில் ஒன்றை கட்டுவது தனது வாழ்நாள் லட்சியமாக வைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.